ஆரம்பிக்கிட்டா பேச ஆரம்பிக்கிட்டான்னு கேட்டேன்.
ஆ, போய் சாதகம் பார்த்துட்டு வாவே.
இல்லை நடுவர்களே, ஜாதகம் பார்க்கறதுக்கு காசு இல்லை. நீங்கள் பட்டிமன்றம் முடிஞ்சது காசு இருந்தால் தான் ஜாதகம் பார்க்க போகணும்.
நீங்கள் பட்டிமன்றத்துக்கு வந்தீங்கன்னா முதல்ல துண்டு ஊற்றுவோம், அப்புறம் 10 ரூபா காசு வாங்கிட்டு தான் பேசவே வைப்போம்.
அப்படியா? அதெல்லாம் வாங்கிட்டேன். ஓஹோ, என்ன பண்ணுறது? எனக்கெல்லாம் இந்நேரம் தூங்கி இருப்பேன், முக்காவாசி தூக்கம் முடிச்சிருப்பேன். இங்கே வந்து இன்னும் தூங்காமல் இருக்கிறேன்.
ஆ, இருக்கவங்களை கிளப்பி விடு, தூங்க போட்டோம்.
சரி சரி, அதெல்லாம் விடுங்க.
ஆ
இப்போ தலைப்புக்குள்ள வரேன்.
ஆ
சரியா நடுவர் அவர்களே, இன்னைக்கு எனக்கு பேசுறதுக்கு என்ன தலைப்பு கொடுத்துருக்கீங்க?
ஆ என்னடா அப்படி கேட்குது? சொத்து பத்தா சொந்த பந்தமா?
சொந்த பந்தம்.
மனநிறைவான மகிழ்ச்சியாக்கு வாழ்க்கைக்கு தேவை. நீ சொந்த பந்தமேன்னு பேசணும்.
சரி, சொந்த பந்தமே பேசுறேன்.
ஆ
நடுவர் அவர்களே, கணவன் மனைவி வாழ்க்கைன்னா என்ன தெரியுமா? கணவன் ஒரு சக்கரம், மனைவி ஒரு சக்கரங்க.
ஆ
அந்த ரெண்டு சக்கரமும் சேர்ந்து வாழ்க்கைங்கிற வண்டி அழகா போனாதான், அதாவது பூ போல போனாதான் அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஆ ஆ
அதே இடையில கணவனும் மனைவி அடிச்சுக்கிட்டு ஊர் முழுக்க குடிச்சு புட்டு வந்து போட்டு மிதி மிதின்னு மிதிச்சானா அந்த வாழ்க்கை அப்படியே பாதியிலே புட்டுக்கும்.
உண்மை.
அதான் நடுவர்களே கணவன் மனைவி வாழ்க்கை.
கணவன் ஒரு சக்கரம், மனைவி ஒரு சக்கரம். சில வண்டியில் 4 சக்கரம் இருக்குதே, எந்த கணக்கில் சேர்க்கறது உனக்கு தெரியாது.
நடுவர் அவர்களே, ரெண்டு சக்கரம் கணவன் மனைவி வாழ்க்கை, மீதி ரெண்டு சக்கரம் கணவன் போய் உளுந்து சாகுறதுக்கு.
அப்போ பின்னாடி ஸ்டெப்னு வச்சுருக்காங்களே, அது எதுக்கு?
அது தெரியல நடுவர்களே.
அதான் உனக்கு தெரியல. 9th தான் படிக்கிற, உனக்கு தெரியாது.
சரி நடுவர்களே, ஒரு கணவி, அதாவது ஒரு மனைவி வந்து ஒரு கணவனை மிஞ்சி மிஞ்சி போனா என்னங்க சொல்லுவா?
ஆ ஆ
வாங்க அத்தாம்பா, இல்ல போங்க அத்தாம்பா, இல்ல வாங்க மாமாம்பா, இல்ல போங்க மாமாம்பா.
ஆ ஆ ஆ
ஆனா ஒரு கணவன் அப்படியா ஒரு நாளைக்கு எப்படி எல்லாம் திட்டுறாங்கிறீங்க?
ஆ
வாடிங்க போடி, அட சனியை முடிச்சவளே, இலவெடுத்தவளே, கருமாந்திரம் முடிச்சவளே, கரும முடிச்சவளேன்னு எத்தனை முறை திட்டுறான். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் மனைவி, டேய் காப்பி போட்டு குடிக்க மாட்டேயா, ஏண்டா நீ கழுத்துற கழுத்துக்க உனக்கு காப்பி வேற போட்டு கொடுக்கணுமா அப்படின்னு என்னைக்காவது கேட்கறாளா? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு மனைவிக்கு என்னங்க ஆசைப்படுறா? ஒரு நூல் புடவை, அதை விட்டா ஒரே ஒரு மல்லிகைப்பூ, ஒரே ஒரு முழம், அதை வாங்கி கொண்டு போய் கொடுத்து கட்டிட்டு வாமான்னு அனுப்பி, கட்டிட்டு வந்த பிறகு பார்க்கறதுக்கு மகாலட்சுமிமா இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். அந்த பொண்ணோட முகத்துல இருக்கிற மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காதுங்க.
ஆ
என்ன ஆங்கிறீங்க?
ரைட் ரைட் ரைட்டு. இல்லை இல்லை, இதெல்லாம் யாரும் சொல்லி கொடுத்து பேசுறியா, நீனே வீட்டில் பார்த்துட்டு பேசுறியான்னு சாப்பிட்டேன்.
வீட்டில் பார்த்துட்டு தான் பேசுறேன்.
பொண்டாட்டிய மனைவி என்ன சொல்லுவா?
மகாலட்சுமிம்பா.
இல்லை இல்லை, புருஷன் என்ன சொல்லுவான்? வா.
ஏ வாடா,
இல்லை, முதல்ல கரெக்டாக சொன்னா இல்லை, புகழக்கூடாது.
வாங்க அத்தாம்பா.
வாங்கத்தான் போங்கத்தான், வாங்க மாமா போங்க மாமா, இது மட்டும்தானே சொல்லுவா?
ஆமா.
சொல்லுவா சொல்லுவா. என் பொண்டாட்டிட்ட ஒரு வார்த்தை கேட்டால் 9 வார்த்தை ரிட்டர்னில் கொடுப்பான்.
ஓ அப்படியா?
ஏன்டி அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்க, அவள் திருப்பி ஏன் உங்கள் அப்பனுக்கு அறிவு இருக்கா, உங்கள் ஆத்தாளுக்கு அறிவு இருக்கா, உங்கள் அம்மனுக்கு அறிவு இருக்கா, உங்கள் சித்தத்தாளுக்கு இருக்கா, குடும்பத்தை எழுத்து தருவு விட்டு போயிடுவா. கடைசியில் சொல்லுவா, இவ்வளவு பெரிய விஷயம் இருக்குது அதில்.
அப்படியா நடுவர் அவர்களே, ஒரு மனைவி என்ன ஆசைப்படுறா தெரியுமா? ஒரு கணவன் கிட்ட இருந்து நீங்க ஒரே ஒரு நாள் உங்க மனைவி கிட்ட போய் முத்த வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க. என்ன முத்த வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க? உங்க மனைவிக்கு பதிலா சொத்து பத்து இருக்குன்னு 2000 நோட்டு கிட்ட எங்க போய் முத்தம் கொடுன்னு கேட்பீங்க? இல்ல 2000 நோட்டு கிட்ட கேட்பீங்கன்னு கேட்கறேன்.
2000 ரூபா நோட்டில் எத்தனை 500 ரூபா தாள் இருக்கு?
4.
4 500 ரூபா தாளை 4 பேர்கிட்ட கொடுத்தோம்னு வச்சுக்க, 4 பேரும் வந்து உனக்கு வயசு பத்தாது.
நடுவர் அவர்களே, என்னதான் மத்தவங்க முத்தம் கொடுத்தாலும் மனைவி கொடுக்குற மாதிரி இருக்குமா ஐயா? சொல்லுங்க.
அவ கொடுத்துட்டான்.
அதெல்லாம் அப்படியே ஸ்பெஷலு கிடைக்காது.
6 மாதத்துக்கு எதிர்பார்க்கலாம். அப்புறம் புள்ள பிறந்ததுக்கப்புறம் பிள்ளைய தான் நம்ம அப்படி உட்காந்தே இருக்க வேண்டியதான். இப்படி தானே நம்மளுக்கும் கொடுத்தா அப்படின்னு.
நடுவர் அவர்களே, நீங்க 1 கோடி ரூபாய் பணம் சம்பாதிச்சாலும் ஒரு டவுன் பஸ்ல ஒரு காதல் பாட்டை கேட்டுக்கிட்டு உங்க அழகான மனைவியை பக்கத்தால உட்கார வச்சுக்கிட்டு அவங்களோட முகத்தை ரசிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் ஜாலியா பேசிக்கிட்டு ஊர்வலம் போகும்போது இருக்கிற சந்தோஷம் அந்த 1 கோடி ரூபாய் பணம் தந்துருமாய்யா?
ஆஹா.
அடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் சேத்தனைக்க
அடி மாச காத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தனை மானே மாங்குயிலே அடி நான் தானா மயிலே.
சேத்தனைக்க மானே மானே
ஏ கஞ்ச மாடு ஏ கம்புலதா ஏ வளர்த்தா போல ஏ வம்புலதா.
கண்
அடி மாச காத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தனை மானே மாங்குயிலே அடி நான் தானா மயிலே.
வாடி கொஞ்சம் சேத்தனைக்க மானே மாங்குயிலே அடி மானே
இச்ச ஓள்ள பாய் விரிச்சு இளநி வெட்டி தண்ணி குடிச்சு நீ பேச நான் பேச அம்மா ஏம்மா அம்மா. மாமங்கார பார்த்தா என்ன மூச்சு வாங்க வேர்த்தா என்ன, மாமங்காரன் பார்த்தா என்ன மூச்சு வாங்க வேர்த்தா என்ன, களி மாமங்காரன் பார்த்தா என்ன மூச்சு வாங்க பார்த்தா என்ன, தொட்டா என்ன பொட்டா என்ன கெட்டா போவ. ஆடி மாசம் ஏ ஆடி மாசம் ஏ ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் சேத்தனை மானே மாங்குயிலே அடி நான் தானா மயிலே.
வாடி கொஞ்சம் சேத்தனைக்க மானே மானே. நடுவர் அவர்களே,
சும்மா இருந்தவனை கிளப்பி விட்ட நீ.
இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது? அட சொல்லுங்க.
மிரட்டாத சொல்றேன். என்ன சர்டிஃபிகேட்லாம் கேட்பா அவ்வளோ இருக்கே.
அட தங்கச்சிக்கிட்ட சொல்றதுக்கு என்ன சொல்லுங்க, வெக்கம்.
தங்கச்சி இல்லை, நீ என் மக வயசு.
சரி, இப்பதான் புதுசா கல்யாணம் பண்ணி இப்படி வெக்க பொங்குதே, அட சொல்லுங்க.
24 வருஷம் ஆச்சு.
24 வருஷம் ஆச்சு. 24 வருஷத்துக்கு முன்னால உங்க அப்பாவை என்னன்னு சொல்லி கூப்பிட்டீங்க?
அப்பான்னு தான் கூப்பிட்டேன்.
அம்மாவை?
அம்மான்னு தான் கூப்பிட்டேன்.
மகனை என்னன்னு சொல்லி கூப்பிட்டீங்க?
மகளை மகன் தான் கூப்பிட்டேன்.
அப்படித்தானே கூப்பிட்டீங்க? இப்ப 2024வது வருஷத்துல உங்க அப்பாவை என்னன்னு சொல்லி கூப்பிடுறீங்க?
அப்பா.
அம்மாவை?
அம்மா.
தாத்தாவை?
தாத்தா.
அப்படித்தானே சொல்லி கூப்பிடுறீங்க? அன்னைக்கு சரி இன்னைக்கு சரி அப்பா அப்பான்ட்டாங்க சொல்லி கூப்பிடுறோம், அம்மா அம்மான்ட்டா சொல்லி கூப்பிடுறோம். அத்தைக்கு பதிலாக சொத்தைன்னு கூப்பிடல, மாமனுக்கு பதிலாக மச்சாங்களே, சித்தப்பாக்கு பதிலாக சித்திங்களே, சித்திக்கு பதிலாக சித்தப்பாங்களே. உறவுமுறை ஒரே மாதிரி தான் நினைச்சு நிற்குதே. நடுவர் அவர்களே, இன்னைக்கு பட்டிமன்றத்துல 5000 ரூபாய் பணம் வாங்கிட்டு போனேன்னு வச்சுக்கோங்க. எங்க ஆத்தாகாரி கேப்பா, அடியே என் பருப்பு இல்லை பச்சை பயிர் இல்லை, குடி போய்மா சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் வாங்கிட்டு வருவோம்பா.
ஆ
சரிம்மா இந்தாமாம்பேன். கொடுத்தா அடுத்த நாள் காலையில போய் மிச்ச காசு எங்கம்பேன். இல்லையே எல்லாம் காணாம போச்சும்பா. என்னம்மா ஆச்சும்பேன். அட பருப்பு வாங்கினா பச்சை பயிர் வாங்கினா அது வாங்கினா இது வாங்குவா. நடுவர் அவர்களே, இன்னைக்கு உங்க பாக்கெட்ல 5000 ரூபா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு என்கிட்ட, நாளைக்கு மஞ்சு அண்ணா கிட்ட, நாளைக்கு அவர்கிட்ட, நாளைக்கு அவர்கிட்ட மாறி மாறி போறதுனால தாங்க அதுக்கு வச்சா பாரு பேரு செல்வம் செல்வம் செல்வம்னு வச்சாங்க.
ஆ ஆ
நீங்க சொல்ற அவங்க ரெண்டு பேரும் சொல்ற அந்த பணம் ஒரு மனுஷங்கிட்ட நிலைச்சு நிக்குதா?
நிற்காது.
ஒரு மனுஷன் பிறந்ததுல இருந்து அவன் பாடையில போற வரல அவன் கூட இருக்கிறது எது? சொந்த பந்தம் தானே.
ஆ, பாடையில் ஏற்றாமல் விட மாட்டாங்க சொந்த பந்தம். கரெக்டு தான், கரெக்டு தான்.
நடுவர் அவர்களே, பணத்தை காட்டிலும் உறவு ஏன் முக்கியம்னு சொல்லிட்டு தெரியுமா?
ஆ
இந்த உலகத்துல அப்பா அம்மா இல்லாத உறவுகளை கூட பாத்தரலாங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இல்லாத உறவுகளை கூட பாத்தரலாம்.
ஆ
ஆனா நட்புங்கிற உறவு இல்லாத இந்த உலகத்துல பார்க்க முடியுமாங்க?
பார்க்க முடியாது.
நடுவர் அவர்களே, ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சுத்திட்டு வீட்டுக்கு லேட்டா போன அம்மா கேட்பாங்க, ஏண்டா இவ்வளவு லேட்டுன்னு. அப்பா கேட்பாரு, துரை இப்பத்தான் வந்தாரோன்னு. ஒரு நாள் தெரியாம ஃப்ரெண்ட்ஸுங்களோட விளையாட போயிட்டாலும் அப்பா வந்து கண்ணாடி கழட்டி வைக்கிறாரோ இல்லையோ, அதுங்காட்டி அப்பா அண்ணன் விளையாட போயிட்டான், ஊர் சுத்த போயிட்டான், படிக்காம போயிட்டான்ப்பா அப்படின்னு மாட்டி கொடுக்குற உறவுக்கு பேர் தாங்க தங்கச்சிங்கிற உறவே. தங்கச்சிங்களை ஜோரா ஒரு முறை கை தட்டி விடுங்கப்பா நடுவர் அவர்களே. ஆனா 10 பைசா கூட இல்லாம ரோட்ல பட்டினியா போயிட்டு இருக்கும்போது அனாத மாதிரி வாடா மச்சான் உனக்கு நான் இருக்கேன், நட்புங்கிற உறவு நான் இருக்கேன்டா, என்கிட்ட 10 ரூபா இருக்குடா, வாடா ஒரு டீயும் பண்ணு தின்னுட்டு போலாம் அப்படின்னு கூட்டிட்டு போற உறவுக்கு பேர் தாங்க நட்புங்கிற உறவே.
உண்மையிலே இந்த தங்கச்சிங்கிற உறவு மாட்டி கொடுக்கும்.
ஆமாங்க.
அப்பா அப்போ ஃபோன் பண்ணுவான் புருஷன், அப்பாக்கார் ஃபோன் பண்ணார், மய வந்துட்டானா? அம்மா சொல்லும், வந்துட்டா இப்போ தான் டியூஷன் போகிறேன். இது பின்னாடி இருந்து கத்தா, அப்பா அண்ணன் வரல, அப்பா அண்ணன் வரல, அம்மா போய் சொல்லுது, மாட்டி கொடுக்கும். ஆனால் இப்படி சண்டை போடுற உறவு தான் அந்த அக்கா திருமணமாகி போகும்போது அந்த தம்பிகாரன் உட்கார்ந்து அழுவுவான் பாருங்க, எங்கள் விட்டு மகராணியே போகுதுன்னு. அதாய்யா உறவுங்கிறது.
நீ எந்த ஊரு நான் எந்த ஊரு, சொந்தத்தில்
முகவரி தேவையில்லை.
கொடி உறவா இல்லை இல்லை, காலி கொடி உறவா இல்லை இல்லை,
தொப்புள் கொடி உறவா இல்ல இல்ல, கட்சி கொடி உறவா இல்ல இல்ல. உன்னை யாரோ பெத்திருக்க, என்னை யாரோ பெத்திருக்க, ஆனாலும் நீயும் நானும் அண்ணன் தம்பிடா.
நீ நானும் அண்ணன் தம்பி டொய்.
இதாங்க நட்புங்கிற உறவு. நடுவர் அவர்களே, ஒரு காலத்துல அப்பா அம்மா கூட உதவாக்கற தண்டச்சோறு எதுக்கும் லாக்கி இல்லாத தண்டத்துக்கு வந்து சோத்துக்கு கடை உட்காந்துட்டு இருக்கேன் திட்டம் போது கூட, வாடா மச்சான் உனக்கு நான் இருக்கேன், உனக்கு இருக்கிற திறமைக்கு நீ எங்கேயோ போவடான்னு தன்னம்பிக்கை கொடுக்கறது யாருங்க? நட்புங்கிற உறவு தான். நடுவர் அவர்களே, இன்னைக்கு எத்தனையோ பேர் பெரிய தொழிலதிபரா இருக்காங்கன்னு அதுக்கு காரணம் யாரு? நட்புங்கிற உறவு, சொந்த பந்தம் தானே. நடுவர் அவர்களே,
உண்மையிலே நான் உறவு மாதிரி நட்பு நட்பு அவ்வளோ உதவி செய்யும். மஞ்சுநாதனை கேளு, 3 பேரோடு பழகுனேன், 3 பேரும் எனக்கு நட்பு. 1.75 கோடியை காலி பண்ணிட்டாங்க 3 பேரும் சேர்ந்து. இப்போ நான் தெருவில் தெரிகிறேன். ஒருத்தன் செத்துட்டான், 2 பேர் சாகாமல் திரியிறான். சாகடிக்க என்னையும் சாகடிக்கிறாங்க. நட்பை மட்டும் இந்த சின்ன பிள்ளைகள நீங்கள் தெரிஞ்சுக்கிறிய, பெரிய ஆள் ஆகி பாரு தெரியும், வட்டிக்கு விட்டு பாரு தெரியும்.
நடுவர் அவர்களே,
அப்புறம் அவன் என்ன பாடுபடுத்துறான். அதை மட்டும் கிளப்பாதாம் நீ வைத்தறிச்ச.
ஐயா, இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல எத்தனையோ குழந்தைகள் பிறந்த உடனே நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிடுது, அது உங்களுக்கும் தெரியும். ஆனா அது கோடீஸ்வரம் பிள்ளைங்களும் சாவுதுங்க, பணக்காரன் பிள்ளைங்களும் சாவுதுங்க. ஆனா அந்த பணக்காரனும் கோடீஸ்வரனும் சம்பாரிச்சு வச்ச பணம் அந்த பொண்ணோட உசுரை மீண்டு கொண்டு வந்ததாங்க இல்ல.
ஏழை பிள்ளைகளும் சாவுதுங்க.
அதுக்கு தான் கண்ணதாசன் பாடுறாரு, அழுகி போனா காய்கறி கூட சமையலுக்கு உதவாது, அழகாயிருக்கும் காச்சிரம் பழங்கள் சந்தையில் விற்காது, விளம்பரத்தாலே உயர்ந்தவன் வாழ்க்கை நிரந்தரமாகாது, விளக்கிருந்தாலும் எண்ணெய் இல்லாமல் வெளிச்சம் தெரியாது, காலம் போனால் திரும்புவதில்லை, காசுகள் உயிரை காப்பதுமில்லை, ஓஹோ மனிதர்களே ஓடுவதெங்கே சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டான்.
ஓஹோ மனிதர்களே, அந்த பாட்டு தானே.
அதான்
நீ வந்து அருமையாக பேசுகிற, எந்த குறையும் இல்லை. நீ பாடணும்னு கட்டாயம் கிடையாதியா, அதை செய்தியாக சொன்னாலே போதும். உண்மையிலே அருமையாக பேசுது. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. ஆக
ஆகவே நடுவர் அவர்களே, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு மனுஷன் அன்னைக்கு சரி இன்னைக்கு சரி அவன் மகிழ்ச்சியா இருக்கணும்னா அவனுக்கு தேவை சொந்த பந்தம் தான், சொத்து பத்தல்ல. அவன் செத்தா கூட தூக்கறதுக்கு தேவை சொந்த பந்தம் தான். அதுக்கு தான் அப்பத்தா சொல்லுவா, மலையேற போனாலும் மச்சானோட உதவி வேணும்டிம்பா. அதனால நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தேவை சொந்த பந்தம் தான் என்று கூறி சொந்த பந்தத்துக்கு தீர்ப்பு வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு எனக்கு இந்த நல்வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அட முடிக்கும் போதா ஜோரா ஒரு முறை கை தட்டி விடுங்கப்பா.
ஒரு நிமிஷம்.
உண்மையிலே மிகப்பெரிய பேச்சாளராக இந்த பெண் வரும். அருமையாக பேசியிருக்கு. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். கொஞ்சம் கூட நடுக்கம் இல்லை, பயம் இல்லை. கொடுக்க சொல்லு. குடுறா, நீ குடுறா, நீ உங்கள் கையால் கொடுத்தா ராசிடா. பாப்பா முதல் பட்டிமன்றத்தில் பேசியிருக்க, நல்லா நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். இது மாதிரி வாழ்த்தணும். நான் முத முதல்ல ஓட்டப்பந்தயத்தில் ஓடனே 8வது படிக்கும்போது எங்கள் அப்பாத்தாட்டை தான் போய் ஆசீர்வாதம் வாங்கினேன். ஆயா என்னை ஆசீர்வாதம் பண்ணு ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறேன்னு. அந்த கிழவி தான் வாழ்க்கையை கெடுத்தான். பார்த்து மெதுவாக ஓரமாக ஓடுறா, எவனும் தட்டி விட்டாலும் விட்டுருவேன் அப்படின்னா. நான் எங்கே பரிசு வாங்குறது? விழாக்குழுவின் சார்பாக அருமையாக பேசிய மாணவிக்கு ரூபாய் 1000 அன்பளிப்பு வழங்கப்படுகிறது. வாம்மா வாயா, இப்படி வாங்கணும். வா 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 வா, வாங்கிக்க. இது வாங்கிட்டு வாப்பா. அப்படி என்ன சிறப்பு. இந்த பெண் இந்த அளவுக்கு பேசுகிற அளவுக்கு அதற்கு அனுமதி கொடுத்த அவங்க பெற்றோர்களுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க. இந்த பொண்ணு இவ்வளவு தூரம் பேசுதுன்னா அடிப்படை கல்வியை 8ஆம் வகுப்பு வரை இந்த பள்ளியில் படித்த பெண் என்பது நம்மளுக்கு பெருமையான விஷயம். ஆசிரியர்கள் அப்படி உருவாக்கியிருக்காங்க. இப்படி தான் இருக்கணும். ஒரு பிள்ளைனா பேசுனா காசு பேசுகிறவங்க கொடுக்கணும். நாங்கள் ஒரு பிள்ளையை கூட்டிகிட்டு வந்த காலேஜ் படிக்குது பேசுகிறவங்க பேசி முடித்தோன்னு ஊருக்காரங்க 5000 ரூபாய் பிடிச்சிக்கிட்டாங்க. இதை யாரா கூட்டிகிட்டு வர சொன்னது அப்படின்னு. அப்படி இல்லாமல் இப்படி பேர் வாங்கணும். இது நட்டப்பட்டவன் நாளில் ஏன் சிரிக்க மாட்டேன்? ஆளுக்கு 2500 நட்டம் விடுறா. இப்பொழுது பட்டிமன்றம் நிறைவு கட்டத்துக்கு போகுது. இப்படி இருக்கணும். நாங்கள் இந்த பகுதிக்கு வரும்போது இந்த பாப்பாவை அழைக்கிறோம். பெற்றோர்கள் கொஞ்சம் நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க, அதற்கான சன்மானத்தை மஞ்சுநாதன் கொடுப்பார். எங்கள் குழு கொடுக்கும் என்பதை உத்தரவாதத்தில் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். பேச ஆர்வம் உள்ளவர்களை வளர்த்து விட வேண்டியது எங்களுடைய கடமை. ஏன்னா அப்படி ஒருலாம் வாய்ப்பெல்லாம் கிடைக்காம நாங்கள்லாம் ஏங்கியிருக்கோம்.
ஏங்கி வாய்ப்புக்காக போய் உட்காந்துருப்போம், கொடுக்க மாட்டாங்க. அப்போல்லாம் பெரிய பெரிய பேச்சாளர்லாம் எங்களை கிட்டவே விட மாட்டானுங்க. இப்போ எங்கள்கிட்ட அவங்க தேதி கேட்குறாங்க, நாங்கள் கொடுக்க முடியலை. அதான் இறைவன் கொடுத்த வரம், அவ்வளோதான். அப்படி தான் இருக்கும். டீ வாங்கி கொடுக்குற மாதிரியே மேடை ஏறி பாத்ரூம் மேடைக்கு வர்றது, ஏ அங்கே வை டீ அப்படிம்பாங்க, உள்ளே கூட விட மாட்டானுவ. மஞ்சுநாதெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கான். உண்மையிலே ஒரு மனிதன் உழைத்தால்தான் முன்னேற முடியும். அந்த பெண் இந்த மேடைக்காக உழைத்து வந்து பேசியிருக்கிறார், படித்து பேசியிருக்கிறார். அப்படி இருக்கணும். இன்றைக்கெல்லாம் யாரும் உழைக்க நினைக்கிறது இல்லை. இன்றைக்கி சாயந்தரம் பட்டனே நான் அவஸ்தை, அது மாதிரி எவனும் படக்கூடாதியா. சாயந்தரம் கரூர்லேருந்து ஈரோடு பஸ் ஏறினேன். 3 சீட்டுக்கு முன்னாடி சன்னல் ஓரமாக போய் உட்காந்தேன். பஸ்ஸு பஸ் ஸ்டாண்டை விட்டு தான் வெளியில் வந்துச்சு. ஒருத்தன் ஒடியாந்து என் பக்கத்தில் உட்காந்தான். பட்டையெல்லாம் போட்டிருந்தான். வெளிப்பட்டனில் உள்பட்டையும் போட்டிருந்துருப்பான் போல, எனக்கு தெரியலை. பஸ்ஸு எங்கே போகுதுன்னு கேட்டான். ஈரோடு போகுதுன்னு. அப்படிலாம் போகக்கூடாதே அப்படின்னா. கிரகத்தை கூட்டுறான்டான்னு எந்திரிக்க போனேன், கம்பியோட கேட்டு போட்டு பிடிச்சிக்கிட்டான். உக்காரு உக்காரு. நான் சன்னல்லே சாஞ்சிட்டேன். என்னென்ன ஊர் வரும்னு கேட்டான். கரூர், புதூர், கொடுமுடி, சோலாறு, ஈரோடுன்னு. அப்படிலாம் வரக்கூடாதே அப்படின்னா. எந்திரிக்க போனோம்னா வாந்தி எடுக்கிற மாதிரியே வர்றான், எடுத்தும் தொலைய மாட்டான். உப்புன்னு என் வாய்க்கிட்ட வர்றான், உட்காந்துக்கிறான். நான் சன்னல்லே சாஞ்சிட்டேன். அண்ணே அப்படின்னா தம்பின்னு மரியாதை கொடுத்துட்டேன். தம்பி, ஈரோடு ரொம்ப நாளாக அந்த இடத்துல இருக்குது, சோலாரும் ரொம்ப நாளாக அந்த இடத்துல இருக்குது, கொடுமுடியும் ரொம்ப நாளாக அந்த இடத்துல இருக்குது. கொடுமுடியை தூக்கி கரூரில் வைக்கணும், கரூரை தூக்கி ஈரோட்டில் வைக்கணும், என்ன சொல்கிறாயின்னு கேட்டான். முடியாதுன்னா வாந்தியை வாயில் விட்டுருவான். அப்படியே செய்வோம்னே அப்படின்னே. நாங்கள் பேசினதை பின்னாடி 2 பேர் கேட்டுக்கிட்டு இருக்கானுவ. அதில் ஒருத்தன் சொன்னால், முன்னாடி பாடுறா 2 குடியார பயலுவ என்னம்மா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, குடித்ததவன் மாட்டினதுன்னா. இன்னொருத்தன் சொன்னான், இவன் கொஞ்சமாக தான் ஏற்றிருப்பான் போல இருக்கு, இந்த மூக்கு நீளமாக இருக்கவன் தாண்டா ஃபுல்லாக ஏற்றிருப்பான் போல இருக்கு, இவன் சொல்கிறதுக்கு பூரா ஆமாம் போடுறான்னா. இவ்வளவு இம்சையை அனுபவிச்சுட்டு தான் இந்த மேடையில் உட்காந்துருக்கோம். உண்மையிலே நல்லா ரசிக்கிறீங்க. பட்டிமன்றத்தில் நான் தீர்ப்பில் நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. இப்பொழுது இந்த பட்டிமன்றத்தினுடைய நிறைவு பேச்சாளர், மன நிறைவான பேச்சாளர் டீச்சர் வளர்மதி.